வணக்கம் ஜி.
வணக்கம்.
இந்த திருப்பரங்குன்றம் விஷயத்துல நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய இந்த உத்தரவை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? இது வந்து திமுக அரசுக்கு கொடுத்த திமுக அரசுக்கு கிடைத்த ஒரு மாபெரும் சவுக்கடி அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்கள் எல்லாம் பதிவிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மற்ற தமிழகத்துல திமுக ஆதரவு ஊடகங்கள்ல பார்க்கும்போது இந்த திருப்பரங்குன்றத்துல போய் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மேல கைது செய்யும் போது அந்த ஊர் மக்கள் அந்த பக்கத்துல இருந்த பக்தர்கள் எல்லாம் வந்து கைத்தட்டி வரவேற்றனர் அப்படின்லாம் செய்திகளை நம்ம பார்க்க முடிகிறது. என்ன ஜி அங்க நடந்துகிட்டு இருக்கு?
ம்
இந்த இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
திருப்பரங்குன்றம் கார்த்திகை தீப தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று மதுரை எழுமலையில் இருந்த ராம ரவிக்குமார் என்பவர் வழக்கு தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கினுடைய உத்தரவாக நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று தீர்ப்பளித்திருந்தார். அந்த தீர்ப்பினுடைய உத்தரவை அமல்படுத்த வேண்டிய இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அதிகாரிகள் அவர்களுடைய ஆணவ போக்கினாலும் திமிராலும் இவர்கள் அந்த நீதிபதி உத்தரவு பிறப்பித்த இடத்தில் தீபம் ஏற்றாமல் வழக்கத்திற்கு மாறாக இவர்கள் ஏற்கனவே ஏற்றியிருந்த இடத்தில் தீபம் ஏற்றி ஒரு பதற்றத்தை உருவாக்கியது இந்த அரசு, இந்து அறநிலையத்துறையும் அதன் அதிகாரிகளும். இவர்களுக்கு இப்பேற்பட்ட தைரியமும் திமிரும் ஆணவம் எங்கிருந்து வந்தது? கோவில் நிர்வாகம், இந்து அறநிலையத்துறை கோவிலை பராமரிக்க வேண்டுமே தவிர, கணக்கு வழக்குகளை பார்க்க வேண்டுமே தவிர, கோவிலுடைய நடைமுறைகளையும் கலாச்சாரங்களையும் இவர்கள் கட்டுப்படுத்துவதும் இவர்கள் கட்டளையிடுவதற்கு யார் என்கின்ற கேள்வி இங்கே எழுகிறது. இவர்கள் யார்? முதலில் அறங்காவலர் குழுவில் இருக்கக்கூடிய ஒரு இந்து அறநிலையத்துறை, அவ்வளவுதான். கோவிலுடைய பராமரிப்பு பணியை பார்க்கறதுக்கு தான் இவங்களுடைய வேலை. நீதிமன்றம் உத்தரவு கொடுத்தும் அந்த இடத்துல நாங்க தீபம் ஏற்ற மாட்டோம் அப்படின்னா நீங்கள் யாரை திருப்திப்படுத்துறீங்க? எந்த பெரும்பான்மை மக்களுடைய நம்பிக்கைகளை சீர்குலைக்கிறீர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்கே எழுது. அது மட்டும் இல்லாமல் நேற்றைய தினம் ஆறு மணிக்கு தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி அவர்கள் உத்தரவு கொடுத்திருந்தார். ஆறு ஐந்து மணிக்கு தீபம் கோர்ட்டினுடைய அவமதிப்பு வழக்காக எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மனுதாரர் ராமரவிக்குமார் அவர்கள் அந்த மதுரை கிளையிலிருந்து திருப்பரங்குன்றம் வருகிறார். அங்கே தீபம் ஏற்றப்படவில்லை, ஒரு பதற்றமான சூழல் நிலவுகிறது. உடனடியாக இவர் வந்து நீதிமன்றத்திற்கு சென்று அவமதிப்பு வழக்கு தொடுக்கிறார். உடனடியாக மத்திய பாதுகாப்பு படையைச் சேர்ந்த காவலர்களுடன் பத்து மனுதாரர்கள் தீபம் ஏற்றலாம் என்று தீர்ப்பளிக்கப்படுகிறது. உடனே அங்கே ஒன் ஃபார்ட்டி ஃபோர் அங்கே அமுல்படுத்தப்படுகிறது. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் அமலில் இருக்கிறதுனால அவங்க தீபம் ஏற்ற நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், கூட்டம் கூடக்கூடாது அப்படின்னு அங்கே தடுத்து நிறுத்துறாங்க. அதையும் மீறி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா மத்திய பாதுகாப்பு படை அதிகாரிகளையும் காவல்துறையும் தேர்ந்து கைது செய்வோம் என்று காவல்துறை மிரட்டுகிறது என்றால் இந்த ஆணவமும் இந்த திமிரும் இவர்களுக்கு எங்கிருந்து வந்தது? பெரும்பான்மை மக்களை தொடர்ந்து இழிவுபடுத்தக்கூடிய, நம்மளுடைய கலாச்சாரங்களை, இந்து தர்மத்தை, சனாதனத்தை இழிவுபடுத்துகின்ற இந்த திமுக அரசாங்கம் தொடர்ந்து இந்து மதத்தினுடைய நம்பிக்கைகளை சீர்குலைத்து வருகிறது. இது ஏற்புடையதல்ல. இன்றைய தினம் தீர்ப்பானது இவர்கள் உடனே வந்து நீதிமன்றத்துல மேல்முறையீடு போறாங்க. என்ன போறாங்க? தனிநபர் கொடுத்த தீர்ப்புக்கு வந்து வந்து மத்திய பாதுகாப்பு படை அனுப்பி தீபம் ஏற்றலாம், அதுக்கு வந்து தடை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நல்லவர்கள் மாதிரி இவர்கள் வேடமிட்டு இவர்கள் என்னவோ வந்து இந்து தர்மத்திற்காக இவர்கள் அப்படியே அரும்பாடுபடுற மாதிரி நீதிமன்றத்துல போறாங்க. இரண்டு அமர்வு கொண்ட நீதிபதிகள் இன்னைக்கு நீங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்த அந்த உத்தரவை அமல்படுத்தாத காரணத்தினால்தான் மத்திய பாதுகாப்பு படை போலீஸை அனுப்ப வேண்டிய கட்டாயம் நீதிபதிக்கு ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கினுடைய முகாந்திரம் மாநில அரசுக்கு உள்நோக்கம் கொண்டதாக இருக்கிறது என்றும், இதில் மாநில அரசு முறையாக இந்த நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்த உத்தரவை அமுல்படுத்தவில்லை என்று திமுகவிற்கு சவுக்கடி கொடுத்ததும் இல்லாமல் ஓங்கி நறுக்கென்று தலையில் கொட்டி இருக்கிறது. இந்த திராவிட மாடல் அரசாங்கம் என்பது தொடர்ந்து இந்து மதத்திற்கு எதிராகத்தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அரசாங்கம் இந்த இந்து மக்களால் வீழ்த்தப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் இது பிற்காலங்களில் மிகப்பெரிய ஆபத்துகளை உருவாக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த திருப்பரங்குன்றத்துல வந்து மக்கள்லாம் கைத்தட்டி சிரிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சன் நியூஸ், இந்த அறிவாலயத்தினுடைய ஒட்டுண்ணியா இருக்கக்கூடிய நானும் பார்த்தேன். அங்க வந்து யாரும் கை தட்டின மாதிரி இல்லை. அந்த பேக்ரவுண்ட்ல வந்து ஐயோ என்ன கைது பண்றாங்களா கைது பண்றாங்களான்னு ஒரு வாய்ஸ் வரும் இல்லையா, அந்த மாதிரி கைத்தட்டல் மட்டும் கேட்குது. ஆனா அங்க ஜனங்கள்லாம் சாதாரணமாக தான் இருக்கிறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் ஒரு சில இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் திருப்பரங்குன்றம் மலையை சிக்கேந்தர் மலை என்று இன்றும் அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள், இன்றும் முகநூல்களில் பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். நீதிமன்றம் ஏற்கனவே திருப்பரங்குன்றம் மலையை திருப்பரங்குன்றம் மலை என்று தான் உச்சரிக்க வேண்டும், இது சிக்கேந்தர் மலை என்று சொல்லக்கூடாது என்று அறிவிப்பு. சிக்கேந்தர் மலை இந்த தீர்ப்பை கொடுத்த ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் வந்து கோர்ட்டை வந்து நாங்கள் முற்றுகையிடுவோம் அப்படின்னு அடிப்படைவாதிகள் இந்த விஷயத்துல வந்து தலையிடுறது ஒரு மிகப்பெரிய பேராபத்து. அது மட்டும் இல்லாமல் திருமாவளவன் போன்றவர்கள்லாம் இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னாக்கா, பயங்கரவாதிகள் இவர்கள், இவர்களை வந்து கைது பண்ணணும், இவர்களை வந்து யூஏபிஏ சட்டத்தின் கீழே கைது பண்ணணும். நான் என்ன சொல்றேன்னா, தமிழ்நாட்டில், அமைதியான தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் சாதி கலவரங்கள் உருவாவதற்கு காரணமே இந்த திருமாவளவன் தான். இந்த திருமாவளவனை முதலில் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட வேண்டும். அப்பொழுதுதான் இந்த தமிழ்நாடு அமைதி பூங்கா மாநிலமாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. அது மட்டுமின்றி தொடர்ந்து இந்த இந்து தர்மத்திற்கு ஒரு அவதூறான கருத்துக்களை பரப்புகின்ற இந்த கம்யூனிஸ்ட் இந்த சு வெங்கடேசன் சு வெங்கடேசன் என்ன சொல்றாரு அப்படின்னா, அது கலவர தீபமாக மாற்ற முயற்சிக்கிறார்கள் அப்படின்னு. ஒரு மக்கள் பிரதிநிதி ஒரு மக்கள் பிரதிநிதி கலவர தீபம்னு எப்படி இந்த வார்த்தையை பயன்படுத்தலாம்? அவருக்கு என்ன முதல்ல அருகதை? ஒரு நக்சலைட் அமைப்புகளுடைய ஆதரவாக இருக்கக்கூடியவர் தான் திருமால். இந்த கடுமையான சொற்களை நான் ஏன் பயன்படுத்துறேன்னா, அவர்களுடைய சித்தாந்தமே வந்து பார்த்தீங்கன்னா நக்சலைட் சித்தாந்தம் தான். அந்த நக்சலைட் சித்தாந்தம் கொண்ட சு வெங்கடேசன் அவர்கள் இந்து மதத்தை விமர்சிப்பதற்காகவும் இவர்கள் இருக்கக்கூடிய சித்தாந்தத்திற்கு ஆதரவாகவும் பேசுகிறேன் அப்படின்றதுல கலவர தீபம்ன்ற வார்த்தை அப்படிங்கிறது மிகவும் கண்டனத்துக்குரியது. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கம்யூனிஸ்டுடைய சண்முகம் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் வந்து நீதிபதியாக இருப்பதற்கே தகுதியற்றவர். இந்த பார்வையை நான் எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா, கம்யூனிஸ்ட் சண்முகம் முதலில் ஒரு மனிதனாக இருப்பதற்கே தகுதியற்றவர். ஏன்னா இன்னைக்கு தொழிலாளர்கள் எப்படியெல்லாம் வஞ்சிக்கப்படுகிறார்கள் இந்த ஆட்சியில அப்படின்னு நல்லாவே தெரியும். இருபத்தி ஐந்து கோடிக்கு அறிவாலயத்தில் விலை போன சண்முகம் போன்றவர்கள் எல்லாம் இந்து மதத்திற்கு கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கடவுள் நம்பிக்கை இல்லாத கடிசடைகள் இந்து தர்மத்தில் இங்கே விமர்சனம் செய்வதற்கோ அல்லது கருத்து பேசுவதற்கோ இங்கே எந்த ஒரு அவசியம் இல்லை. சனாதன தர்மத்தை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பதை திருப்பரங்குன்றம் ஒரு நிகழ்வு வந்து ஒரு பாடமாக நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறது. இந்த போராட்டம் அப்படிங்கிறது வெற்றி பெற வேண்டும். திருப்பரங்குன்றம் மலை மீது தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும். நூற்றாண்டுகளுக்கு முன்னர் அங்கு தீபம் ஏற்றப்பட்டது. அடுத்து வந்த இந்த நீதி கட்சி காலங்களிலிருந்து பார்த்தீங்கன்னா அங்கே தீபம் ஏற்றுறது நிப்பாட்டி இருக்கிறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கான ஏற்றியதற்கான எல்லா வரலாற்று ஆவணங்களும் இருக்கு. அதை நீதிபதிகள் ஆராயாமல் அவர் அப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறது வாய்ப்பில்லை. ஸோ அந்த தீபம் ஏற்றுவதற்கான எல்லா சான்றுகளும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பிறகுதான் மதிப்பிற்குரிய நீதி அந்த தீபம் ஏற்றுறதுக்கான உத்தரவை பிறப்பிக்கிறார். அந்த உத்தரவை கூட நான் அமுல்படுத்த மாட்டேன் அப்படின்னா இது என்ன? நீங்க அப்படி என்ன, நீங்க இந்து மதத்தின் மேல அப்படி என்ன வெறுப்பு உங்களுக்கு? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல இந்து, சோற்றில் உப்பிட்டு சாப்பிடக்கூடிய ஒரு நல்ல இந்து உணர்வாளனாக இருந்தான் என்றால் இந்த பாசிச திமுக கூட்டணிக்கும் திமுக கட்சிக்கும் வாக்களிக்க மாட்டான். ஏன் அப்படின்னா இவர்கள் செய்த அநியாயம் என்பது கொஞ்சம் நஞ்சம் அல்ல. நேற்றைய தினம் திருவண்ணாமலையில் மலை மேலே ஏறுவதற்கு தடை, பழனியில் ரெண்டு மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் பக்தர்களுக்கு தடை. யார் நீங்க? முதல்ல கோவில்ல உங்களுக்கு என்ன வேலை? கோவிலை பார்த்துக்க சொன்னா கோவிலே உங்களுக்கு தான். மன்னர்கள் கட்டிய கோவில்.
கோவில் கருணாநிதி கட்டிய கோவில் அல்ல அது என்பதை இவர்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். தொடர்ந்து இவர்கள் இந்து மதத்திற்கு எதிராக திருமாவளவனோ கம்யூனிஸ்ட் கட்சிகளோ காங்கிரஸ் கட்சிகளோ மற்ற உதிரி கட்சிகளோ செயல்படுமே ஆனால் இவர்கள் இந்த தமிழ்நாட்டில் இந்து மக்களிடையே இவர்களுடைய முகத்திரை என்பது கிழிக்கப்படும். இன்றைய தினம் திருப்பரங்குன்றம் நீதிமன்றம் கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது வரவேற்கத்தக்க ஒரு தீர்ப்பு. மீண்டும் இந்த வழக்கை ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் விசாரிப்பார் என்று சொன்னதும் பாராட்டுக்குரியது, வாழ்த்துக்குரியது. அந்த இடத்தில் தீபத்தூண் ஏற்றப்பட வேண்டும். இன்னொரு ஒரு சில போலி பத்திரிகையாளர்கள், ஒரு சில அறிவாலயத்தினுடைய ஒட்டுத்தணிகளாக இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் என்ன சொல்லிட்டு இருக்காளர்லாம் இவங்க வந்து பயங்கரவாதி, இவங்களை கைது பண்ணணும்னு. திருப்பரங்குன்றம், இந்த திருப்பரங்குன்றம் மலையில சிக்கேந்தர் எப்படி வந்தாரு? யார் அந்த சிக்கேந்தர்? தர்கா எப்படி வந்தது? இப்படின்னு கேள்வி கேட்கறதுக்கு இந்த பத்திரிகையாளராக இருக்கின்ற ஆர் கே ராதாகிருஷ்ணன் போன்றவர்களுக்கெல்லாம் அருகதை கிடையாது, துப்பு கிடையாது. இன்னைக்கு வந்து திருப்பரங்குன்றம் தீபத்தை ஏற்றணும் அப்படின்னா போராட்டம் பண்ணாக்கா, வழக்கு தொடர்ந்தாக்கா இவர்கள் பயங்கரவாதிகளா? தமிழ்நாடு எங்கே போய் கொண்டிருக்கிறது? இது போன்ற பத்திரிகையாளர்கள் என்கின்ற போர்வையில் பயங்கரவாதத்திற்கு யார் பயங்கரவாதி தெரியுமா? கோவையில குண்டு வெடிச்சான் பாருங்க, அவன் தான் பயங்கரவாதி. கார்ல வெடி பொருட்களை நிரப்பி கொண்டு குண்டு வெடிச்சான் பாருங்க, அவன் பயங்கரவாதி. தான் சார்ந்த மதத்திற்கு, தான் சார்ந்த கலாச்சாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து நீதி போராட்டம் நடத்தியவன் பயங்கரவாதியா, குண்டு வைத்தவன் பயங்கரவாதியா அப்படிங்கிறத பார்க்கணும். திருமாவளவன் போன்றவர்கள் எல்லாம் இந்த குண்டு வெடிப்பு பயங்கரவாதிகளுக்குத்தான் ஆதரவாக இருந்திருக்கிறார்கள். கோவை குண்டுவெடிப்பினுடைய குற்றவாளி பாட்ஷாவினுடைய மரணத்திற்கு இவர் சென்றிருக்கிறார். இவர்களுடைய பின்னணி எல்லாம் பார்க்கும்போது பயங்கரமான பயங்கரவாதிகளோடு இவர்களுக்கு தொடர்பு இருக்கிறது. ஸோ ஆகையால் திருமாவளவன் போன்றவர்களை எல்லாம் என்ஐஏ கண்காணிக்கப்பட வேண்டும், மத்திய அரசும் இவர்களை கண்காணிக்கப்பட வேண்டும். திருப்பரங்குன்றம் இன்று அளித்திருக்கின்ற இந்த தீர்ப்பானது, இந்த நீதிமன்றம் அறிவித்திருக்கின்ற தீர்ப்பானது வரவேற்கத்தக்கது. இதை மனதார வரவேற்கிறேன். நன்றி.
நன்றி ஜி.